நேற்று நைட்டு எனக்கு மனசு ஏதோ சரியில்லை. உனக்காக ஒரு லெட்டர் எழுதணும்னு தோணுச்சு. ஆமா, உனக்காக தான். அதை நான் படிக்கிறேன், கண்ணை மூடி கேட்கிறியா? அன்பு எழுதிக் கொள்வது இந்த உலகில் யாருக்கும் தெரியாமல் ஆயிரம் வலிகளை தூக்கிச் சுமக்கும் உன்னிடம் எப்படி இருக்கிறாய் என கேட்பதே ஒரு குற்றச்செயல் என நினைக்கிறேன். நிறைய துரோகம், நிறைய வலி, நிறைய இழப்பு, யாருக்குமே சொல்லி புரிய வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இவ்வளவு இருந்தும் ஆயிரம் புயல்களை கண்ட ஒரு மரம் மாதிரி நீ தைரியமா நிக்கிறீல்ல. நான் நிஜமா சொல்றேன், உன்னை நினைச்சு உண்மையில ரொம்ப பெருமைப்படுறேன். ஆமா, இந்த வாழ்க்கை உன்கிட்ட ரொம்ப கொடூரமானதா தான் இருந்திருக்கு. ஆனா மறந்துடாத, இங்க இன்பமும் நிலையில்லை, துன்பமும் நிலையில்லை. நீ முன்ன மாதிரியெல்லாம் இப்போ சிரிக்கிறது கூட இல்ல. எப்பவுமே ஏதோ ஒரு சிந்தனையிலே இருக்க. எனக்கு உன்கிட்ட பிடிச்ச விஷயமே என்ன தெரியுமா? உள்ளுக்குள்ள உனக்கு ஆயிரம் வலிகள் இருந்தாலும் உன்னை சுத்தி இருக்கிறவங்கள நீ அவ்வளோ அன்பா, அவ்வளோ சந்தோஷமா பார்த்தப்ப. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் கேட்டுக்கிறேன். உனக்கு நல்ல மன அமைதியும் நல்ல ஹெல்த்தும் கொடுத்து உன்னை தன்னுடைய கைகளால் ஆறத் தழுவி அள்ளி எடுத்து இந்த பிரபஞ்சம் உன்னை தன்னுடைய. நேற்று நைட்டு எனக்கு மனசு ஏதோ சரியில்லை. உனக்காக ஒரு லெட்டர் எழுதணும்னு தோணுச்சு. ஆமா, உனக்காக தான். அதை நான் படிக்கிறேன், கண்ணை மூடி கேட்கிறியா? அன்பு எழுதிக் கொள்வது இந்த உலகில் யாருக்கும் தெரியாமல் ஆயிரம் வலிகளை தூக்கிச் சும.